ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி. என் அன்பு தங்கமே, நாளை நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சி மங்கள செய்தியோடு வரப்போகிறது. சந்தோஷம்தானே, நல்ல செய்தி தானே, நல்ல விஷயம்தானே. வா தங்கமே, கேட்டு மகிழ்ச்சியோடு ஆனந்தமாக மன நிறைவோடு நம்பிக்கையோடு தூங்கி எழு. விடியலுக்காக காத்திரு. உனது வாழ்க்கையில் எதெல்லாம் நடக்கக்கூடாதது எல்லாம் நடந்ததோ அதெல்லாம் நடந்து முடிந்து விட்டது. இனி நடப்பதெல்லாம் நன்மையாகவே இருக்கப் போகிறது. ஆம் தங்கமே, இனி எதுவும் உன்னை துன்புறுத்தப் போவதில்லை. வாழ்க்கையில் இனி நீ வேகமாக வளர்ந்து பெரிய செல்வந்தர்கள் மத்தியில் உயரப் போகிறாய். கலங்கக்கூடாது நீ. தேவையில்லாமல் மனதில் கற்பனையை வளர்த்து கொள்ளாதே. என்னை மீறி எதுவும் நடக்காது. அனைத்தையும் இந்த வாராகித்தாய் உனக்கு கொடுக்கப் போகிறேன். நீ எந்த முடிவுகளை எப்போது எடுக்க நேர்ந்தாலும் அதற்கு நீ எவ்வாறு செயல்படணும் என அறியாமல் வாழ்க்கையின் வெளித்தோற்றத்தை வைத்து இப்படி கற்பனையில் லயித்து கொண்டிருக்கிறாய். உன் கனவுகளும் கற்பனைகளும் நான் தவறு என்று சொல்லவில்லை தங்கமே. உன் வாழ்க்கையில் நிஜத்தில் இடம்பெற வேண்டும் என்பதுதான் என்னுடைய பிரியம். அதற்குத்தான் உன் வாராகித்தாய் நான் விதியோடும் மாயையோடும் போராடி கொண்டிருக்கிறேன். இந்த உலகில் சிலர் எப்போதும் மற்றவர்களை காயப்படுத்துவதையே வேலையாக கொண்டிருக்கிறார்கள். அதைத்தான் அவர்கள் உனக்கு இழைத்துக் கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் சொற்களுக்காக வருந்தாதே. திரும்ப திரும்ப சொல்கிறேன், அவர்கள் சொற்களை கேட்ட நாளிலிருந்து நீ மனம் பதைத்துள்ளாய். தூங்கி பல நாட்களாகிவிட்டது. மறக்க நினைத்தாலும் உன்னால் மறக்க முடியவில்லை. கொதிக்கிறது உன் மனம். கவலைப்படாதே, மன தைரியத்தோடு இரு. உன்னுடைய திறமையை தேவையற்ற இவர்களுக்காக நீ வீணடிக்க கூடாது. தேவையற்ற மனிதர்கள், விலங்கினத்தைச் சேர்ந்தவர்கள், ஆறறிவு படைத்தவர்கள் என்றால் உன்னை இப்படி பேசியிருப்பார்களா? மந்த புத்தி உள்ளவர்கள் மந்துன்னு மங்கானியாகவே இருந்துவிட்டு போகட்டும். உன் மனதில் இருந்த வலி, துக்கம், வேதனை எல்லாம் பரித்த பரிதவித்தது எல்லாம் முடிவுக்கு வரும். உன்னுடைய உழைப்புக்கேற்ற பலன் கிடைக்கப் போகுது. நிம்மதியும் சந்தோஷமும் பூத்து குலுங்கப் போகிறது. அங்கு வாடி வதங்கப் போகிறது அவர்களுக்கு. வண்ண மலர்கள் போல் உன் வாழ்க்கையில் இனி வசந்தம் வீசப்போகிறது. அங்கு சூறாவளி வீற்ற வீசப்போகிறது. உன்னை ஏளனமாக பார்த்து நகைத்தவர்கள் நோயற்ற செடி போல் கருகி போகப் போகிறார்கள். நீ கொடியாக உயர்ந்து நிற்கப் போகிறாய். அந்த காலம் வெகு தூரத்தில் இல்லை. நாளைய விடியல் அவர்களுக்கு நாளைய விடியல் வேறு மாதிரி தங்கமே. நீ அதையெல்லாம் நினைத்து வருந்தாதே. இந்த உலகத்தில் எது நகர்ந்தாலும் மாறினாலும் உன்னை விட்டு இந்த வாராகி தாய் ஒருபோதும் பிரிய மாட்டேன். உன்னை விட்டு செல்ல மாட்டேன். நீ நிச்சயம் தடைகளை எல்லாம் தகர்த்து எறிந்து வெற்றி அடைவாய். வெற்றி அடைவாய், முழு வெற்றி அடைவாய், அமோக வெற்றி அடைவாய். நான் அதை அடைய வைப்பேன். உன் பிரச்சனைக்காக உன் உறவை, உன் துணையை சிதறடிப்பது எந்த விதத்திலும் நியாயமில்லை. எனவே உன் துணையுடன் உன் சிரிப்பு அன்பை தவிர வேறு எதையும் காட்டக்கூடாது. அந்த பகையாளியின் இழப்பிலிருந்து நீ படிப்பை நன்கு கற்றுக்கொண்டாய். உன் அஜாக்கிரதை ஏமாற்ற வழிவகுத்தது. உன் வெகுளித்தனம் ஏமாற்ற வழிவகுத்தது. உன் அஜாக்கிரதையும் வெகுளித்தனமும் உன்னை பிறர் ஏமாற்ற வழிவகுத்தது. இனி எதுவும் நடக்கக்கூடாது. தவறானது நடக்கக்கூடாது. எழுந்து நில், கால் ஊன்றி நில். உன்னால் முடியும், உன்னால் மட்டுமே முடியும். நிச்சயம் அந்த சறுக்கல்களில் இருந்து மீண்டு எழுந்து நிறைய சாதிக்கணும். நிறைய சாதிப்பாய். நீ என் பிள்ளை. என் பேச்சை கேட்டு நிம்மதியாக தூங்கு, மன நிம்மதியோடு தூங்கு. என் அறிவுரையை கேட்டு விடு தங்கமே. என் அறிவுரையை கேட்டு மாறிக்கொள். மாற்றம்தான் வாழ்க்கை. மாற்றம் இருந்தால் ஏமாற்றம் உன் வழியில் வராது. உன்னை இழந்தவர்கள் உன்னை பார்த்து பிரமிக்கணும். உன்னை உதறிவிட்டு சென்றவர்கள் உன் காலை பிடிக்கணும். திருப்பிக் கொண்டு சென்றவர்கள் திரும்ப வருவார்கள். அந்த அளவுக்கு நீ வாழப் போகிறாய். இனி நீ வெளிச்சத்தில் வாழப் போகிறாய். இருட்டில் அல்ல, நீ வெளிச்சத்தில் இருக்கிறாய். இருட்டில் என்று ஏன் நினைக்கிறாய்? உன் வாராகி தாய் உனக்கு வழிகாட்டுவேன். நீ நினைக்கலாம், நாம் எதை நோக்கி வேகமாக செல்கிறோமோ அதில்தான் தடைகள் பல முன்னோக்கி வந்து நிற்கிறது என்று. வெற்றிக்கான பாதையை கண்டறிந்து செல்ல துடிக்கும் போது பல தடைகள் வரத்தான் செய்யும், தடங்கல்கள் வரத்தான் செய்யும். அதுவும் சராமரியாக வரும். செல்வமே, எதை கண்டும் துவளாமல் முயற்சியை இடைவிடாது மேற்கொண்டால் வெற்றிக்கனியை எட்டி விடுவாய். உனக்கு வரும் சோதனைகளை சாதகமாக மாற்றும் திறமையை வளர்த்துக்கோ. துன்பத்தில் துணிவோடும், கோபத்தில் பொறுமையோடும், தோல்வியில் விடாமுயற்சியோடும் இருந்துக்கோ. உன் சுமைகளை தாங்க முடியாமல் தவிக்கும் போது இந்த வாராகி தாயிடம் முழு மனதையாக சொல்லி கொட்டி தீர்த்து விடு.
உன் எண்ணத்தில் அப்போது இந்த வாராகித்தாய் அமைதியை தருவேன், மனதிற்கு ஆறுதலை தருவேன். என்னை நீ கும்பிட ஆரம்பித்ததும் உன் நிலை மாறாதது போல் எண்ணாதே. பல மாற்றங்கள் ஏற்பட்டு கொண்டுதான் இருக்கிறது. உன் பாதை அழகாக வடிவமைத்துக் கொண்டுதான் இருக்கிறேன். பொறுத்திருந்து பார். துன்பங்களும் சரி செய்யப்படும், துயரங்களும் என்னால் சரி செய்யப்படும். இப்போது சற்று கடினமாகத்தான் இருக்கும், கவலைப்படாதே அதை பற்றியெல்லாம். ஆனால் முடிவோ சுபமாகத்தான் இருக்கும், இதில் எந்தவித சந்தேகமும் வேண்டாம். உன் ஆசைகள் அனைத்தையும் இந்த வாராகித்தாய் நிறைவேற்றி தருவேன். உன் மனதில் நினைக்கும் கணமே உன் ஆசைகள் நிறைவேறும் அதிசயம் நடக்கத் தொடங்கும். உன்மேல் நீ நம்பிக்கையாக இருந்தால் நீ போகக்கூடிய பாதை உனக்கே தெரியும். அதுக்கு உண்டான எல்லா திறமையும் உன்கிட்ட இருக்குங்கிறதும் தெரியும். எனவே உனக்கு நம்பிக்கை இல்லாமல் போச்சுன்னா யார் வந்தாலும் உனக்கு உதவி செய்யவே முடியாது. இதை நல்லா தெரிஞ்சுக்கோ. உன் வாராகித்தாய் சொல்வதை கேள், நீ நம்பிக்கையோடு செயல்படு. என் கண்களின் ஒளிபட்ட நேரம் முதல் இனி உனக்கு நல்ல காலம் துவங்கிய அதிசயமும் அற்புதமும் ஒன்றன் பின் ஒன்றாக நடக்கப் போகுது. நாளைய விடியலுக்காக காத்திரு. நாளைய விடியல் அருமையான விடியல். நீ எதிர்பார்த்த மகிழ்ச்சியான செய்தி உன்னை தேடி வரும். அதுவும் மங்கள நிகழ்வு, மங்கள செய்தியோடு வரும். இதை கேட்டால் ஆனந்தமாக இருப்பாய். என் தாய் சொன்னது சரிதான் என்று ஆனந்த கண்ணீர் விடுவாய். இனி என் தாயின் பேச்சை கேட்பாய் என உறுதி கூறுவாய். தங்கமே, என் அறிவுரையை கேட்டு நடந்து கொள். எது செய்யணும், எது செய்யக்கூடாது, எப்படி இருக்கணும் என்று நான் சொல்லியதை அனைத்தும் திரும்ப திரும்ப கேள். நிச்சயமாக உனக்கு ஒரு மாற்றம் கிடைக்கும். மனம் மாற்றமும் கிடைக்கும், உன்னுடைய வாழ்க்கையிலும் மாற்றம் கிடைக்கும். ஓம் ஸ்ரீ வாராகித்தாயே போற்றி போற்றி.